உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
அங்க வந்து பெட்ரோல் போடும்போது தான் தகராறு ஏற்பட்டது அப்படின்னு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்றாங்க. அது வந்து திட்டமிட்டு சாதி கலவரம் வந்து நடத்தப்பட்டது. இது வந்து திமுக அவனுடைய மெய்யநாதன் அப்படிங்கிற அமைச்சர் மூலமாகவும் அதே திமுகவை சேர்ந்த திருமாவளவன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிதான் இந்த சாதி வெறியாட்டம் நடந்திருக்கு. அது போலீஸே அவர் போலீஸ் தான், அவரும் போலீஸ் தான், அந்த போலீஸும் அவர் போலீஸ் தான். அதனால இது திட்டமிட்டு திமுக காரங்க செஞ்ச ஒரு சாதிய வன்கொடுமை தான். திருமாவளவன் தான் வந்து இதுக்கு முழு காரணம். இதை அவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு உதாரணமா நான் ஒண்ணு சொல்றேன். வன்னியர்கள் வந்து போற போக்குல ஒரு அழைப்பு கொடுக்குறான், நான் என்ன போயிடுவேன்னா சாதிய மதவாத சக்திகளுக்கு வந்து ஒருபோதும் சமரசம் இல்ல அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாரு. நான் பொதுவான தலைவர் பொதுவான தலைவர்னு சொல்றாரு. அப்புறம் பொதுவா எல்லா சாதி சமுதாயத்துல இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா போக வேண்டியதுதானே. பத்து சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. பத்து சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அவர் பத்து சீட்டு வாங்கினாலும் அவர் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும், வேற என்ன புடுங்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்துல ஒரு போய் இருக்காரு. அப்ப பஞ்சம நிலத்தையும் அவர் கேட்க மாட்டாரு, சிறப்பு கூறு திட்ட பணத்தையும் கேட்க மாட்டாரு, வேலை வாய்ப்பு சம்பந்தமாவும் பேச மாட்டாரு, இடஒதுக்கீடு சம்பந்தமாவும் பேச மாட்டாரு. ஆனா வந்து சாதி கலவரம் நடந்தா அங்க போய் வந்து முன்னணி நிக்கிறவனை காட்டி கொடுத்து அவனை பலி கொடுத்து எதிராளிக்கு வழக்க போட வச்சு அவனையும் இவனையும் சண்டை உண்டாக்கி அதுல வந்து கூலி படுறது இது என்ன மாதிரியான செயல்? கட்சி தேசிய கட்சி, கட்சி தான் பெருசு தவிர ஆம்ஸ்ட்ராங் வந்து சின்ன ஆளுதான், ஒரு பறந்து விரிந்த பார்வை கிடையாது. அவரு இறந்த பிறகு அவருடைய பேச்செல்லாம் அங்க இங்க பேசுனதெல்லாம் எடுத்து போடுறாங்களே தவிர வந்து அவர் அதுக்கான நெட்வொர்க் அவர் செய்யல. ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசியல்வாதி, அரசியல் கட்சியில இருக்கிற ஒரு ஹீரோ, பறையரின ஹீரோ. ஆனா திருமாவளவன் வந்து திமுக தயாரிச்ச பறையர்களை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்காக உருவாக்குன ஒரு கூலிப்படை.
வணக்கம். நம்மோடு நாகர்சேனை மறுஉலக பேரரசுல இருந்து மரியாதைக்குரிய ஸ்ரீமான் தங்கமாமுனி அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடம் சமீபத்துல நடந்த வடகாடு சம்பவம் குறித்தும், அதே போன்று திருமாவளவனுடைய ஒரு கருத்தியல், அதாவது பாமகவுடைய சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்தும் பாமகவுடைய இணைவது குறித்தும் ஒரு சில கருத்துக்களை பேசியிருக்கிறாரு அண்மையில ஒரு மாநாட்டுல. இதெல்லாம் குறித்து நம்ம விரிவாக தங்கமாமுனி அவர்களிடம் கேட்டறிவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, வடகாடு சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்துல நடந்திருக்கிற அந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
வடகாடு மக்கள் பறையர்கள் ஒரு நூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கும். முத்தரையர்கள் வந்து சுமார் ஒரு ரெண்டாயிரம் குடும்பத்துக்கு மேலவே இருக்கும். அவங்க வந்து இப்போ வந்து பறையர்கள் குடியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடைக்கலம் காத்த ஐயனார்னு குலதெய்வமா கும்பிட்றாங்க. இவங்க வந்து முத்துமாரி அம்மனை வந்து கும்பிட்றாங்க. இப்போ அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு கோயிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு பத்து சென்ட் நிலம் இருக்கு. அந்த நிலத்துல வந்து அவங்க வந்து அவங்களுக்குரிய சமூக நலக்கூடம் ஏதாவது கட்டிக்கணும் அவங்க புழக்கத்துக்காக அதை வச்சிருக்காங்க. அதை வந்து முத்தரையர்கள் வந்து தொடர்ந்து அவங்க விளையாடுறதுக்காக அந்த இடத்த வந்து கேட்டிருக்காங்க. அதை யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அதை பண்ணியிருக்காங்க. நாளடைவில் அவங்க அதுக்கு உரிமையும் கேட்டிருக்காங்க. இது வந்து மனக்கசப்பா இருக்கும்போது இப்போ வந்து இந்த முத்துமாரியம்மன் கோயில் நடக்கும்போது அந்த கோயில் திருவிழாவில் இவங்க போறாங்க. அதை ஒட்டி ஒரு க ஒரு வாதம், அதை ஒட்டி இதை தக்க வச்சுக்கிறதுக்கு மக்கள் பல ஒரு சாதிக்காரங்க எல்லாம் ஒன்று சேர்றதுனால அதை வந்து கையகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கம் இது வரைக்கும் அதை எங்களுக்கு இல்லை அவங்களுக்குன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ஒரு முரண்பட்ட கருத்துல இருக்கும்போது வந்து அரசு அது சம்பந்தமான எந்த நடவடிக்கையும் எடுக்காம கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளா அது இழுபறியிலேயே வச்சிருக்காங்க. அது மேலும் வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு மனக்கசப்பு உருவாகியிருக்கு. இந்த நிலையில பெட்ரோல் பங்குக்கு போனோம், அங்க வந்து பெட்ரோல் போடும்போது தான் தகராறு ஏற்பட்டது அப்படின்னு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்றாங்க. அது வந்து பெட்ரோல் பங்குல வந்து அந்த பிரச்சனை இல்லை. அது வந்து திட்டமிட்டு இந்த சாதி கலவரம் வந்து நடத்தப்பட்டது. இது வந்து திமுக அவனுடைய மெய்யநாதன் அப்படிங்கிற அமைச்சர் மூலமாகவும் அதே திமுகவை சேர்ந்த திருமாவளவன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிதான் இந்த இந்த சாதி வெறியாட்டம் நடந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பறையர் சேரிகள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு பன்னெண்டு பேர் வந்து ஒரு பலத்த காயம், அதுல சீரியஸா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த நிலையில வந்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆறு பைக்கு கொளுத்திருக்காங்க, ஒரு ரெண்டு காரை கொளுத்திருக்காங்க. இது எல்லாம் சாதாரணமா இதில் இந்த மாதிரி கலவரங்கள்லாம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நடந்தது. அது வந்து இப்போ நடக்குது அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் சோசியல் மீடியா மக்கள் எல்லாரும் டக்கு டக்குன்னு உடனடியா செய்தி ஆகும்போது அதுவோட வந்து முத்தரையர்கள் பெரும்பாலும் வந்து இதர சாதிகளோடு இணக்கமா மம்மம்மா வச்சா உறவுல தான் இருப்பாங்க. இப்ப எனக்கு கூட நிறைய சீடர்கள் வந்து முத்தரையர் சாதியை சேர்ந்துதான் இருக்கு இருக்காங்க. அவங்க விசுவாசமாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வன்கொடுமையில வந்து ஈடுபடுறாங்கன்னு சொன்னா அது நிச்சயமா வந்து அது பின்னால வந்து ஒரு பெரிய தீய சக்தி அதை வந்து முடக்கியிருக்காங்க.
குறிப்பா வரும் தேர்தலை ஒட்டி ஒரு கூட்டணியை வந்து பலப்படுத்துறதுக்காக தமிழர்களுடைய தமிழர்களுக்கு இடையே வந்து ஒரு முரண்பாட்டை உருவாக்குறதுக்காக இதை வந்து பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு வந்து இன்னொன்னு சினிமா கொட்டா வழி, இன்னொன்னு வந்து வந்து போலீஸ் காவல்துறை காவல் நிலையத்துக்கு பக்கத்துல தான் அந்த வழி இருக்கு. அதுதான் பெரிய வழி. அது வழியா தான் சேரிக்குள்ள வந்து வர முடியும். இது வந்து போலீஸ்காரங்களுடைய அனுமதியில தான் வராங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க தான் வந்து தூண்டுறாங்க, போலீஸ்காரங்க தான் பண்றாங்கன்னு கட்சிக்காரங்களே சொல்றாங்க. ஆனா போலீஸுங்கிறது தனியா இல்லை, அது வந்து போலீஸ் மந்திரியே மு க ஸ்டாலின் தான். போலீஸ் வந்து அவங்க திட்டமிட்டு தான் அதை வந்து பண்றாங்க. போலீஸ் வந்து இந்த அரசு தான் போலீஸ், போலீஸ் தனியா இல்லைல்ல. மந்திரி சொல்றத, எம்எல்ஏ சொல்றத, ஆட்சியாளர்கள் சொல்றத கேட்க போறாங்க. போலீஸ் என்பதை இப்ப திமுக இப்ப திருமாவளவன் வந்து போலீஸை வந்து விமர்சனம் பண்றாரு. அது போலீஸே அவர் போலீஸ் தான், அவரும் போலீஸ் தான், அந்த போலீஸும் அவர் போலீஸ் தான். அதனால இது திட்டமிட்டு திமுக காரங்க செஞ்ச ஒரு சாதிய வன்கொடுமை தான். ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு ஒரு பன்னெண்டு பேருக்கு மேல அடிபட்டிருக்கு, பலத்த அடிபட்டிருக்கு. அதுல வந்து அவங்களுக்கு பதிமூணு பேருக்கு மேல வந்து வன்கொடுமை வழக்கு போட்டிருக்காங்க. இந்த பதிமூணு பேரும் வந்து இனிமே நாளடைவுல வந்து அது நான் பெயிலபிள்ல வந்து பெரிய பகையா அது மாறும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் நிறைய போராட்டங்கள்ல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பயன்படுத்த சொல்றோம், பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனா இதுல போட்ட உடனே கலவரம் நடந்த அன்னைக்கே வந்து பதிமூணு பேருக்கு மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அது வந்து பெரிய பகையை உருவாக்குறதுக்கு இரண்டு சமூகத்துக்கிடையே வந்து ஒரு பிளவை ஏற்படுத்துறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்க. இது வந்து திமுக மட்டும் செய்யல, இது திருமாவளவன் இந்த சாதி கூலி போராளி வந்து திருமாவளவன் தான் வந்து இதுக்கு முழு காரணம். இதை அவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு உதாரணமா நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து சித்திரை பௌர்ணமி திருவிழா வன்னியர்கள் நடத்துறாங்க. அதுக்கு வந்து எல்லா கட்சி தலைவர்களுக்கும் சாதி சங்க தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. அது வந்து மையப்படுத்தப்பட்ட செய்தியோ இல்லை ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு வன்னிய இளைஞர் வந்து திருமாவளவனுக்கும் அந்த அழைப்புதல் வந்து கொடுத்துருக்காரு. அதை வாங்கினவர் வந்து ஒண்ணு அதை பார்த்துட்டு சுத்திக்கிட்டு வாங்கிட்டாரு. இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் கருதி அதை வந்து அதுல போய் கலந்துக்கலாம், இல்லை வேண்டாம்னா தடுத்திருக்கலாம், அவர் தவிர்த்து இருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாநாட்டுல போய் வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்னை வந்து ஆஹ் வன்னியர்கள் வந்து போற போக்கில் ஒரு அழைப்பு கொடுக்குறான், நான் என்ன போயிடுவேனா, சாதிய மதவாத சக்திகளுக்கு வந்து ஒருபோதும் சமரசம் இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாரு. அது அந்த பத்திரிகையை வந்து கொடுத்தவனுக்கு என்ன மாதிரி மனநிலை இருக்கும்? அண்ணா வந்து ஒரு தமிழ் சாதி தலைவர், நமக்கும் பொதுவானவர் அப்படிங்கறத வந்து அவர் உடைச்சிட்டாரு. பல முறை வந்து அவர் வந்து நான் பொதுவான தலைவர் பொதுவான தலைவர்னு சொல்றாரு. அப்புறம் பொதுவா எல்லா சாதி சமுதாயத்துல இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா போக வேண்டியதுன்னா, இல்ல போவாட்டி போனா வந்து மனசுக்குள்ளே உடன்பாடு இல்லைன்னு நிறுத்திக்கலாம்ல.
அதையே பொது வழியில வந்து பேசி அவங்கள வந்து காயப்படுத்துறாரு. அது ஒரு பெரும்பான்மை சமூகம், குறிப்பா வந்து வட தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு வன்னியர் பெரும்பான்மை சமூகம். பறையரும் வன்னியரும் ஒண்ணு சேர வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. உங்களுக்கு திருமாவளவன் ராமதாஸ் காலத்துக்கு முன்னாடி பார்த்தா அங்கங்க சாதி கலவரம் நடக்கும். ஆனா அதே சமயத்துல வந்து தமிழரசன், நாகராசன், வந்து லெனின்னு, ஆலப்பாக்கம் முருகேசன், அவர் விடுங்க, அவர் கூட பறையர்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த காலகட்டத்துல வந்து இருந்தவங்க ராஜாராம் போன்றவங்க எல்லாமே வந்து பதிலடி கொடுத்தாங்க. சுபா இளவரசன் கூட வந்து பறையர்களுக்காக நின்றுருக்காரு. பறையர்களுக்காக வன்னியர்கள் பல பேர் போராட்டம் பண்ணாங்க, பல பேர் சண்டை போட்டாங்க. கருத்து ரீதியாக வந்து பேராசிரியர் தீரன், பூத்தா இளங்கோவன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பறையர்களை வந்து அரவணைச்சு போனாங்க. நாங்க தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தஞ்சுல இந்த பகுதியில வந்து பெரிய பெரிய கலவரங்கள் பண்ணோம். சொல்லப்போனா பல நூறு கலவரங்கள் கடலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள்ல வந்து நடந்தது. அப்ப எல்லாம் வந்து நமக்கு வந்து ஒத்துழைப்பா அது வந்து ஒரு கீழே இருக்கிற மக்களுக்குள்ள நடக்கிற சண்டையா வன்னியர்கள் பார்த்தாங்களே தவிர, இப்ப வந்து பாத்தீங்கன்னா குழுமூர் கலவரம், சன்னாசிநல்லூர் கலவரத்துல எல்லாம் காடுவெட்டி குரு வந்தா நேருக்கு நேர் பேஸ் பண்ணோம். ஆனா அவர் வந்து அதை ஒரு பகையா பண்ணாம தப்பு அவங்க மேலதான் அப்படின்ற மாதிரிதான் பாதிக்கப்பட்ட சமூகமா தான் நம்மளை பார்த்தாங்க. வன்னியர்கள் பெரும்பாலும் பறையர்களை ஒரு அழிச்சில்லா இருக்கிற சில்லற பசங்க சண்டை வாங்குறானே தவிர மற்றபடி தலைவர்கள் இந்த சமூகமும் ரெண்டு சமூகமும் இணையணும், அதை அரவணைச்சு போகணும், அவங்க நமக்கு வந்து தமிழ் சாதிகள் உறவுக்காரங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு போக்கு வந்து வன்னியர்கள் மத்தியில இருக்கு. ஆனா அதை உருவாகாம இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் கலவரத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த மாநாட்டுல வந்து சொல்றாரு, பத்து சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. பத்து சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அவர் பத்து சீட்டு வாங்கினாலும் அவர் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்ப சேரிகள்ல பறையர்களுக்கு இந்த அரசியல் அதிகாரத்து மேல எந்த நம்பிக்கையும் வராம, நம்ம இந்த ஆட்சி மேல நம்பிக்கையும் வராம அதை உருவாக்குறாரு. மனநிலையிலே அவனை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குறாரு. நம்மளால ஜெயிக்க முடியாது, இந்த ஆட்சி அதிகாரத்துல வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்ப எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு அப்புறம் ஏன் வந்து அந்த வேலையை அவர் செய்யறாரு தொடர்ந்து? அப்புறம் ஏன் தேர்தலில் நிக்கிறாரு? அதான் எதுவும் பத்து சீட்டு வாங்கினாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் சும்மா இருக்க வேண்டியதுதானே? இல்ல மறுபடியும் முன்னே மாதிரி போராட்ட இயக்கமா அதை மாத்தலாம்ல. தேர்தலில் உங்களில் யாரும் ஓக்கியன் இல்ல, எங்கள் வாக்கு உங்களுக்கு இல்லைன்னு சொன்னார்ல. இந்த பாராளுமன்றத்தின் கடைசி செங்கற்கள் பெயராமல் இங்கு ரத்தாறு ஓடாமல் இந்த மக்களுக்கு விடுதலை என்பது சாத்தியமில்லை அப்படின்னு அம்பேத்கர் சொன்னதா அவர் பல மேடைகள் அவர் தான் சொன்னார்ல. இந்த பாராளுமன்றம் உள்ளே சென்று வந்தால் பாராளுமன்றம் பன்றிகளின் தொழுவம், அங்கே பழம் தின்று செய்தால் மலம். அதனால பன்னியான திருமாவளவன் தொடர்ந்து ரெண்டு சமுதாயத்துக்குள்ள எந்தெந்த பகுதியெல்லாம் வந்து சாதி இந்துக்கள் இருக்கிறாங்களோ அவங்களோட தொடர்ந்து வந்து ஒரு வம்பை வாங்கிக்கிட்டே இருக்காரு.
இந்த வம்பு வாங்குறதை தவிர அவர் எந்த வேலையும் செய்யறதில்லை. ஒரு கல்வியில வந்து சாதாரணமா இப்ப வந்து ஒரு கல்லூரி புதுசா வந்து கும்பகோணத்துல வந்து ஒரு பல்கலைக்கழகத்தை வந்து திறந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல இருந்தது, இப்ப கும்பகோணத்துக்கு வந்து அவசியம் இல்லை. ஒரு தமிழ் துறையில பதினாலு டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒரு யூனிவர்சிட்டியில பதினாலு டிபார்ட்மெண்ட்ல வந்து அது பிரதானமான இருக்கிற அந்த ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா நிரந்தர ப்ரொஃபஸர் வந்து விரிவுரையாளர் ஒருத்தர் தான் இருக்காரு. ஆனா பாக்கி எல்லாமே ஒரு டிபார்ட்மெண்ட் அஞ்சு பேர் ஆறு பேர் அவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நிரந்தரமாக்கப்படாத தினக்கூலி சம்பளத்துல தான் வேலை செய்யறாங்க. தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயோ என்னவோ மாசம் ஒரு இருபத்தஞ்சாயிரம், அதுலயும் ரெண்டு மாசத்துக்கு கிடையாது, பத்து மாசம் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. ரெண்டு மாசம் சம்பளம் இல்லை. ரெண்டு மாசம் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசமா இல்ல பத்து மாசமா? ரெண்டு மாசம் சம்பளம் தர்றதே எல்லாம் அவன் எப்படி வண்டி ஓட்டுவான்? வாங்குறதே குறைவான சம்பளம், அதுலயே அவங்க வந்து பத்து மாசம் தான் கொடுக்குறாங்க, ரெண்டு மாசம் கொடுக்கல. அப்படி பணி நிரந்தரம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல வந்து பணி நிரந்தரம் செய்யப்படாம இருக்கு. நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கோம்னா வேற என்ன புடுங்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்துல ஒரு போய் இருக்காரு, ஆக அதை செய்யல. அப்ப அதே சமயத்துல சிறப்பு கூறு திட்டப்பணம் வந்து பத்து லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடின்னு திருப்பி ரிட்டர்ன் ஆகுது மத்திய அரசுக்கு. அதை என்னன்னு கேட்கல. அதே திமுக அரசு அந்த பத்து லட்சமா கோடியை எடுத்துக்கிட்டு வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் கக்கூசு பொது கழிவறை கட்டுறாங்க, ரோடு போடுறாங்க, மேம்பாலம் கட்டுறாங்க. அந்த பணத்தை எடுத்துதான் வந்து டிவி, இலவச கணினி, சைக்கிள், டிவி இதெல்லாம் வந்து இலவசமா கொடுக்கறது எல்லாமே அந்த பணம் தான். இந்த ஏரி வேலைக்கு கொடுக்குற பணமும் அந்த பணம் தான். ஆக அந்த பணத்தை கண்ணா பண்ணான்னு செலவு பண்றாங்க, இல்லை திருப்பி அனுப்புறாங்க. உயர்கல்வி போறதுக்கான ஒதுக்கீடா அந்த பணம் வந்து போய் சேரல. இப்போ ஒரு வெளிநாட்டு படிப்பு அல்லது சுய தொழில் தொடங்கிறதுக்கான உதவியா அந்த பணம் பயன்படல. அப்ப அதையும் கேட்கல. பஞ்சம நிலம் வந்து இருக்கு. இந்த பஞ்சம நிலம் வந்து முரசொலி அலுவலக கட்டணம் பஞ்சம நிலத்தில் தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அறிவாலயமே பஞ்சம நிலத்தில் தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப எஸ்ஆர்எம் கல்லூரி வந்து பச்சமுத்து உடையார் வந்து எஸ்ஆர்எம் கல்லூரி கல்லூரியை வந்து பஞ்சம நிலத்தில் தான் கட்டியிருக்காரு. அப்ப அந்த கல்லூரியெல்லாம் மீட்கணும்ல, அந்த இடத்தெல்லாம் கேட்கணும்ல. அப்ப பஞ்சம நிலத்தையும் அவர் கேட்க மாட்டாரு, சிறப்பு கூறு திட்ட பணத்தையும் கேட்க மாட்டாரு, வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவும் பேச மாட்டாரு, இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் பேச மாட்டாரு. ஆனா வந்து சாதி கலவரம் நடந்தா அங்க போய் வந்து முன்னணி நிக்கிறவனை காட்டி கொடுத்து அவனை பலி கொடுத்து எதிராளிக்கு வழக்க போட வச்சு அவனையும் இவனையும் சண்டை உண்டாக்கி அதுல வந்து கூலி பெறது, இது என்ன மாதிரியான செயல்? அரசியல் அதிகாரத்துக்கும் போக மாட்டோம், பதவி எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அப்ப என்ன கூலி தானா? கடைசி வரையும் சேரியில் இருக்கிற பறையர்கள் கூலிக்கான வேலை தான் செய்யணும், ஒருத்தனை சார்ந்ததான் இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையை, ஒரு தாழ்வு மனப்பான்மையை திட்டமிட்டு வந்து இந்த அரசாங்கம் உருவாக்குது. வரும் தேர்தலுக்கு முன்னாடி வந்து தமிழர்கள் ஒன்றிணைய கூடாதுன்னு சொல்லி அவர்கள் வந்து சாதி ரீதியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியிலையும் கலவரத்தை உண்டு பண்றாங்க. என்னுடைய அனுபவத்துல திட்டக்குடியில தொண்ணூத்தி ஆறுல நடந்த கலவரத்துல அங்க ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. அதுல சண்முகம் ரமேஷ் ரெண்டு பேர் இறந்தாங்க. அந்த ரெண்டு பேர் படுகொலையை வந்து உருவாக்குனதும் அதுக்கு சாதி இந்துக்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணதும் ஒரு குமார் அப்படிங்கிற ஒரு சிஐடி தான், ஒரு எஸ்பி சிஐடி தான். முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு குமார் என்ற ஒரு எஸ்பி சிஐடி தான் எல்லா தெருவுக்கும் போய் அவனே ஆர்கனைஸ் பண்ணி இது மாதிரி பறையணும்லாம் இயக்கமாகி வரானுவோ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி, இன்னும் சொல்ல போனா அந்த வணிக வியாபாரி சங்கத்திலலாம் போய் பேசி எல்லா சாதியும் ஒருங்கிணைச்சு எங்களுக்கு எதிராக வந்து சண்டை போட வச்சு எங்க தெருவை நோக்கி திரண்டு வராங்க. அதுல முன்னாடி அந்த சிபிசிஐடி தான் வரான், குமார் என்கிற எஸ்பிசிஐடி. அந்த கலவரம் ஆச்சு. அதுக்கு பிறகு துப்பாக்கி சூடு, அது முழுக்க முழுக்க அது போலீஸ் முன்னாடி நின்று பண்ணதான் நான் வந்து கண் முன்னாடி அதை வந்து பார்த்தேன். அதே மாதிரி எல்லா கலவரத்தையும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வழியா ஒரு கும்பல் திரண்டு தெருவுக்குள்ள போறது போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா என்ன? போலீஸ்காரங்கன்னா அவங்க நேரடியா போலீஸ் காவல்துறை அவனா திட்டமிடுற அவங்ககிட்டயா இருக்கு? இல்ல காவல்துறை மந்திரி வந்து ஒரு ஐஜியா ஒரு ஒரு ஐபிஎஸ் படிச்சவனா வச்சிருக்கான். அதை முதலமைச்சர் ஆளும் கும்பல்ல யாரோ ஒருத்தரை தான் தனியா போட்டு ஒரு மந்திரியை போட்டு வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு தேவையானதான் அவங்க செய்ய சொல்றாங்க. அப்படிதான் வந்து இந்த சாதி கலவரம் வந்து திட்டமிட்டு காவல்துறை பாவம் அவங்க சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க அவங்கள பயன்படுத்தி இந்த கலவரத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கலவரத்துக்கு பின்னாடி வந்து திமுக மெய்யநாதன் அப்படின்ற அமைச்சர் வந்திருக்காரு.
ஐயா, நீங்க சொல்றீங்க, ஆனால் திமுக இன்றைக்கு வந்து சமூக நீதியை நோக்கி சனாதனத்தை எதிர்த்து தீவிரமாக களமாடுறதுனால தானே திமுகவுக்கு இப்போ அவர்கள் சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து ரெய்டுல சிக்க சிக்க வைக்கிறாங்க ஒரு அப்படிங்கிறத முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து பாஜக வந்து ஒரு ஒரு திட்டமிட்டு இதெல்லாம் செய்யுது அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்து சொல்றாரு. அப்போ திமுக அமைச்சர்களும் சரி, திமுக சார்ந்த துணை நிறுவனங்கள், அவர்கள் சார்ந்தவர்கள் நடத்தக்கூடிய டிவி சேனல்கள், ஊடகங்கள், இதெல்லாத்தையும் மேலேயும் ரெய்டு பாயுது. அப்போ அந்த கட்சி ஏதோ ஒரு விதத்துல சமூக நீதி, இங்க இருக்கிற ஏற்றத்தாழ்வு, சனாதனம் இதுக்கெல்லாம் எதிரா இருக்குன்னு தானே அர்த்தம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுக இப்ப ஆட்சியில இருக்கிறதுக்காக ஒரு வேலை செய்யறாங்க, மத்தியில இருந்து ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு வேலை செய்யறாங்க, தன்னுடைய ஆட்சியை மீண்டும் நிறுவனத்துக்காக ஒரு வேலை செய்யறாங்க. அப்ப மத்திய அரசோடு வந்து இங்க இருந்து இங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக அங்க முரண்பட்ட மாதிரி பேசுறாங்க. அதே சமயத்துல அவங்களோடு தொடர்ந்து இந்த ஆட்சி நீடிக்கணுன்றதுக்காக ஒரு நல்லுறவு இருக்கிற மாதிரியும் பண்றாங்க. அப்ப ரெண்டு இது அரசியல் பித்தலாட்டம். இது அவங்களுக்கு இங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக, மீண்டும் ஆட்சியை தொடருவதற்காக பழி வாங்குற வேலையை செய்யறாங்க. அதே சமயத்துல அந்த பக்கம் அவங்களோடு இந்த ஆட்சி தொடருவதற்காக வந்து அவங்களோட ஒரு ஒரு உடன்பாடு வச்சிருக்காங்க. ஆக ரெண்டு வேஷம் போடுறாங்க. இங்க ஒரு நிலைப்பாடும், அங்க சனாதன மத்திய அரசோடு பேசும்போது வந்து சனாதனத்தை ஏற்றுக்கொள்வதாகவும், அது தமிழ்நாடு அரசியல் பேசும்போது வந்து சனாதனத்துக்கு எதிராக இருப்பது மாதிரியும் பேசுறாங்க. இப்ப சனாதனம் சொன்னா இப்ப அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் இப்ப கோயிலுக்கு அந்த அம்மா போறாங்களா, அவங்க வீட்டுக்காரம்மா, அவங்க குடும்பத்துல எல்லாருமே கோயில் பூஜை எல்லாம் போய் சங்கராச்சாரியார் போகிறாங்க, எல்லா கோயிலுக்கும் போய்கிட்டு தானே இருக்காங்க, பூஜை பண்ணிக்கிட்டே தானே இருக்காங்க. அவங்க அம்மாவும் போறாங்க, முன்னாடி அவங்க அம்மா போனாங்க, இப்ப ஸ்டாலின் மனைவி போறாங்க, எல்லா கோயிலுக்கும் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சனாதனம்னா சாமி கும்பிடுறதா? சனாதனம்னா திருமண உறவு பண்றது, குடும்பம் நடத்துறதுக்கு பேர் தான் சனாதனம். அப்ப இப்ப குடும்பம் நடத்தலையா? அப்ப திமுக கருணாநிதி குடும்பம் வந்து குடும்பம் நடத்தலையா? வேற என்ன பண்றாங்க? ஸ்டாலின் திமுக கட்சிக்காரங்க எல்லாம் குடும்பம் நடத்தலையா? இப்ப வெளிநாட்டு மாரி லிவிங் டுகெதரா, இல்ல வந்து ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப்பா, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த குடும்பம் பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்களா? என்ன பண்றாங்க? அவங்களும் இந்த சனாதனத்துல தானே இருக்காங்க. சனாதனம்னா என்னன்னு புரியாமலே சனாதனத்தை எதுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி? அது ஒரு இரட்டை வேடம் தான், அது ஒரு ஏமாற்று வேலை, அது தமிழர்களை ஏமாத்துற ஒரு வேலை. அவங்க உண்மையான பார்ப்பன எதிர்ப்போ, ஆரிய எதிர்ப்போ, பிஜேபி எதிர்ப்போ கிடையாது.
சார்
அப்படிங்கிற ஒரு கருத்து ஏற்கனவே பார்ப்பன எதிர்ப்புன்ற கருத்தியல் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறதுனால, ஏன்னா இவங்களும் அந்தனர் அறவோர், தமிழ் என்பது அறம், தமிழர்கள் அறத்துக்கு சொந்தக்காரங்க, அறத்துக்கு எதிராக வந்து குருகுல கல்விக்கு சொந்தக்காரங்க தமிழர்கள். அந்த குருகுல கல்விக்கு எதிராக பார்ப்பனர்கள் குலக்கல்வியை சொல்றதுனால சாதி ரீதியான அவங்க சங்கம் வச்சு இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஓராவது மடாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படி அவங்க சாதியை தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து அதை ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா தமிழர்களை வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால நாங்களும் சனாதனத்தை இந்த பார்ப்பன எதிர்ப்பு செய்யறோம், பிஜேபி வந்து எதுக்குறோன்னு ஒரு நாடகம் போடுறாங்களே தவிர உள்ளபடியே வந்து பாத்தீங்கன்னா வந்து பிஜேபியினுடைய அரசியலை அப்பதான் செய்யறாங்க, திமுக தான் செய்யறாங்க, திராவிட கட்சிகள் தான் செய்யறாங்க, திருமாவளவன் செய்யறாரு.
ஓகே,
திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா வந்து கோயில்ல கோயில் கோயிலா போறாரு.
திருமாவளவன் சொல்றாரு
எதுக்கு போறாரு கோயிலுக்கு? கோயிலுக்கு போக கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு எதுக்கு போறாரு? அதுல தான் உடன்பாடு இல்லைல்ல. அப்ப இது எல்லாமே ஒரு நாடகம் தான், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறது.
ஐயா, இப்ப நீங்க சொன்ன அதே மேடையில திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு, பாமக விசிகாவை ஒன்றிணைக்க முயற்சியை திமுக செய்யுதா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல, அப்படிலாம் வந்து நிச்சயமாக முயற்சி செய்யல, நாங்க இணைய மாட்டோம்னு சொல்லியிருந்தாரு. நீங்க கூட சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் இதை செய்தார் அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்றாங்க. ஆம்ஸ்ட்ராங்க்கும் இருந்த அந்த நோக்கம் திருமாவளவன் அல்லது திமுகவுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஈவன் பாமக அன்புமணிக்கும் இருக்கா அந்த நோக்கம்?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அவரு கட்சி தேசிய கட்சி, கட்சி தான் பெருசு தவிர ஆம்ஸ்ட்ராங் வந்து சின்ன ஆளுதான், ஒரு பறந்து விரிந்த பார்வை கிடையாது. அவரு இறந்த பிறகு அவருடைய பேச்செல்லாம் அங்க இங்க பேசுனதெல்லாம் எடுத்து போடுறாங்களே தவிர வந்து அவர் அதுக்கான நெட்வொர்க் அவர் செய்யல. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க தலைமையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய நிர்வாகி வந்து கட்சியில வேலை செய்யாத ஒரு ஆளை பொறுப்பாளரா போடுறாங்க. அவர் கட்சி வேலை செஞ்சிருந்தாருன்னா கட்சியில அடுத்த கட்ட அடுத்த கட்ட நிர்வாகிகள், பேச்சாளர்கள், திறமையாளர்கள் இதெல்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அது வந்திருக்கும்ல. ஒண்ணு அவர் மனைவி கிட்ட கொடுக்குறாங்க, இல்லாட்டி போனா வந்து கட்சிக்கு வெளியில ஆஹ் தெரிஞ்ச நபரா அவருக்கோட வந்து நண்பரா இருந்தவருக்கு, அவருக்கு உதவியாளரா இருந்தவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க. அதனால அவர் பறந்து விரிந்த வேலை செய்யல. ஆனா திருமாவளவன் வந்து கூலிக்கு தான் வேலை செய்யறாரு. அவருக்கு அரசியல்வாதி கிடையாது. திருமாவளவன் அரசியல்வாதி கிடையாது. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகளை திருப்பி திருப்பி அந்த சாதிரி, அதை தாண்டி அவரால் எதுவுமே பேச அவருக்கு தெரியாது. இந்த சாதி எதிர்ப்பு சம்பந்தமா வன்கொடுமை சம்பந்தமா பேசுறதை தவிர அவருக்கு வேற எந்த தலைப்பும் பேச தெரியாது. ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசியல்வாதி, அரசியல் கட்சியில இருக்கிற ஒரு ஹீரோ, ஒரு பறையரோட ஹீரோ. ஆனா திருமாவளவன் வந்து திமுக தயாரிச்ச பறையர்களை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்காக உருவாக்குன ஒரு கூலிப்படை. ஆக கூலிப்படைக்கும் அரசியல்வாதிக்கும் சம்பந்தம் இருக்கு இருக்குல்ல, ஒரு தொடர்பு இல்ல. இப்போ எனக்கு வந்து இப்ப நீங்க எந்த தலைப்பு கொடுத்தாலும் நான் கம்யூனிசமோ திராவிடமோ தமிழ் தேசியமோ ஆன்மீகமோ நாத்திகமோ எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசுவேன். ஒரு அரசியல்வாதி பெரும்பாலும் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா திருமாவளவனுக்கு வந்து சாதி தவிர வேற எதை கொடுத்தாலும் அவருக்கு பேச தெரியாது. அது வந்து ஒரு மனப்பாடம் தான். ஒரு மனப்பாடத்தை வந்து திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறது தான், அதை தவிர வேற எதுவும் இல்லை. அதனால அவருக்கு அரசியல் அதிகாரமும் இல்லை, இந்த சாதியுடைய முன்னேற்றம் குறித்தும் இல்லை. அவர் திமுக தயாரிச்ச ஒரு போலீஸ் உளவுத்துறை ஒரு ஆளு மீண்டும் மீண்டும் வந்து பறையர்கள் மீது வந்து பறையர்களுக்கும் இதர சாதிகளுக்கும் ஒரு உறவு இல்லாம தமிழ் சாதிகளை மோத விடுகிற ஒரு வேலையை, பிரித்தாளும் வேலையை வந்து அவர் செய்யறாரு. அதுதான் அடிப்படை.
விரிவான கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க. இன்னொரு தருணத்துல நம்ம இணைவோம். கருத்துக்களுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.